ஹாய், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா கெட் ரெடி வித் லச்சு. அதுவும் ஆச்சி சந்தன கட்டை அந்த பாட்டுக்கு தான் ரெடி ஆக போகிறாங்க. அது இது என்னடா இது அந்த பாட்டுன்னு சொல்லிட்டு நான் குட்டி குழந்தையில போட்ட பாவாடை சட்டைன்னு நினைப்பீங்க. உண்மையிலேயே அது சின்ன குழந்தையில லட்சுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாவாடை சட்டை போட்ட சட்டை வந்து இதுதான். இது ரெண்டாவது அப்படி தான் எடுத்தது. இப்போ வந்து நம்ம சாரீ கட்ட போகிறதுனால அதுக்கு வந்து கொஞ்சம் பாவாடை வேணும், ஒரு ஷர்ட் ப்ளவுஸ் வேணுன்றதுனால இது லட்சுக்கு ப்ளவுஸே கிடையாது. அதனால தான் வந்து இதை போட்டிருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சாரீ கட்ட போகிறோம். ஃபர்ஸ்ட்டு சாரீ கட்டிட்டு அப்புறம் இப்படி அப்புறம் என்ன மேக்கப் போடுறதுன்றதை பார்த்துடலாம். இது வந்து என்னோடய சாரீ புதுசாக எடுத்து ஒன்றுமே பண்ணல, அப்படியே ஓரம் அடித்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம லட்சுக்கு தான் கட்ட போகிறோம். எல்லா அம்மாவுமே நினைப்பாங்களே, என்ன தான் நம்ம எல்லாம் எது நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தாலுமே குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு போட்டு பார்க்கணும்னு நினைப்பாங்க. அப்படி தான் இப்போ லட்சுக்கு என்ன ஒரு ரெண்டு மடிப்பு மடிக்க வேண்டியதாக வரும் போல். கட்டு தூக்கு, காலை தூக்கு,
கால் தூக்கணுமா? எப்படி கால்?
காலெல்லாம் தூக்குவானா நீ நிமிரு போதில் இந்த ஹைட்டு போதும் லட்சுக்கு, சரிங்களா? வந்து நம்ம சொருவிடலாம் நல்லா டைட்டாக.
ஆ குத்துது.
லட்சுக்கு வந்து புடவை கட்டுறது அந்த மாதிரி ஐட்டம்லாம் ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்கும் இருக்கிற ஆசை தான். நம்மளும் சின்ன வயசுல அப்படி தானே இருந்திருப்போம்.
இல்ல.
லட்சு நான் லட்சு நான் தான் வந்து நடுவில் நிறைய வேலைகள்லாம் நடந்தது. கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக இந்த புடவையை கட்டிகிட்டு இருக்கோம். என்னதான் நைஸ் புடவையாக இருந்தாலும் இவங்க சைஸுக்கு புடவை இல்லாததுனால லட்சம் கட்ட ஆரம்பித்தோன்னே நல்லா ஆர்வமாக இருந்தது.
ஐயோ அம்மா
அப்புறம் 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 என்ன ஆச்சுன்னு தெரியல. ஓகே ஓகேல ஓரளவுக்கு ஓகேல ஓகே சாரீ கட்டியாச்சு.
உட்காந்துட்டு
நெக்ஸ்ட் வந்து இப்போவே ஜுவல்ஸ் போட்டுடலாம். ஏன்னா வந்து தலை வாரிட்டோம்னா ஜுவல்ஸ் போட்டால் கஷ்டமாயிடும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஜுவல்ஸ் போட்டுடலாம். முதல்ல அவங்க கழுத்தை ஒட்டி போட்டிருக்க நெக்லஸ்.
உட்காந்துக்கிட்டு
சாரி அவ்வளோதானா?
ம் அது ஜுவல்ஸ்லாம் போட்டால் தெரியாது.
அம்மா உட்காந்துக்கிட்டு ஆ உட்காந்துக்கிட்டுமா?
ம் ஆ உட்காந்து இரு, நான் குறைக்கிறேன். விடு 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 விடு.
முடியலையே, ஏதோ பண்றாங்க.
ம் உட்காரு.
எப்படி
அந்த தலை அப்படியே உட்காரு. ஆ கால் நீட்டிக்கு நாட்டி நீட்டி கால் நீட்டி.
முடியும்? இப்படியேதான் உட்காந்து
ஓகேவா? இது வந்து அவங்க போட்டிருக்க அந்த டாலர் செயின்.
ஒட்டியான இல்லையா? ஒட்டியான நினைச்சேன்.
இப்போ வந்து வளையல் போட்டுருவோம். இருக்கிற எல்லா வளையலையும் மிக்ஸ் பண்ணி போட்டு விட்டேன். நார்மலாக இவங்களுக்கு மேக்கப் பண்ணால் பிடிக்கவே பிடிக்காது. இந்த புடவை கட்டியிருக்கேன்றதுக்காக எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. இடுப்புலாம் தெரியுதுமா, கொஞ்சம் மறைச்சி வச்சுக்கணும். நல்லா இருக்குல்ல செயின்,
அந்த செயினா
ஒட்டியானம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து கம்பல் வந்து கொஞ்சம் நேரம் பொறுத்து போட போகிறோம். ஏன்னா இப்போவே போட்டால் காது வலிக்கும். அதனால் வச்சு அந்த கம்பலை கழட்டிட்டு மேக்கப் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு தலை வாரி இல்லாமா ஸ்ட்ரெயிட் கோடு எடுத்து ஜடை பின்ன போகிறோம். ஜடைனா சௌரி முடியெல்லாம் வச்சு, லட்சுக்கு சௌரி முடி வைக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா முடி வந்து லாங்காக தான் இருக்கும். இருந்தாலும் பார்ப்போம், அதுக்கு கரெக்டாக இருந்தால் விட்டுடலாம், இல்லைன்னா சௌரி முடி வச்சுக்கலாம். தலை இப்போ வந்து தலை ஒன் சைடு வர இப்படி தான். ஓகேவா? நெக்ஸ்ட் இன்னொரு பக்கமும் அதே மாதிரி. அது சீப்பு வச்சு வாரினாலே வர மாட்டேங்குது, கையிலேயே தான் பின்னின்னுக்கிறேன், அப்போ தான் வருது. ம் இங்கே பாரு. ம் ஓகே, கிளிப்பு கொடு. ம், கீழே கொட்டு நீ எல்லாத்தையும். ம் ஓகே, திரும்ப இது வந்து அவுத்துக்குது. லட்சம் முடி வந்து ரொம்ப இந்த கோர முடின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி முடின்றதுனால மொத்தம் அவுத்துக்குது. இப்போ வந்து பவுடர் போட போகிறோம். பவுடர் நீங்கள் கையிலேயே போடலாமே, எதுக்கு ப்ரெஷ்ஷில் போனால்? லட்சுக்கு இந்த ப்ரெஷ்ஷில் போட்டால் ரொம்ப பிடிக்கும். அதாவது குழந்தைங்கள நம்ம ஏதாவது ஒரு பண்ண வைக்கணும்னா, அதாவது பவுடர் ஏன் நீங்கள் எப்படி ப்ரெஷ்ஷில் போடுறீங்க, கையிலேயே போடலாமே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இந்த ப்ரெஷ் வந்து லட்சுக்கு ரொம்ப பிடிக்கும் இப்படி பண்ணுறது, அடிக்கடி எடுத்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது வந்து அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா ப்ரெஷ்ஷில் போடுறேன். குழந்தைங்கள ஒரு விஷயம் நம்ம பண்ண வைக்கணும்னா அவங்களுக்கு பிடிச்ச ஒரு சின்ன விஷயத்த நம்ம கொடுக்கணும். அப்போ தான் அவங்க வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. அது ஒரு ஜாலியாக பண்ணுவாங்க. நம்ம ஒரு நல்ல விஷயம் கொடுத்து, அதாவது அவங்களுக்கு பிடிச்ச விஷயம் ஒன்று கொடுத்துட்டோம்னா நல்லா ஜாலியாக பண்ணுவாங்க. அதை தான் நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் என்கிட்ட பார்க்கும்போது கேட்பீங்க, எப்படி உங்கள் குழந்தைங்க இப்படி நடிக்கிறாங்க, நீங்கள் சொல்லிக் கொடுப்பீங்களான்ட்டு. நாங்கள் இதை தான் ஃபாலோ பண்ணுறோம். நான் ஒரு விஷயம் ஏதாவது பண்ணணும்னா அவங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த நம்ம பண்ணி கொடுக்கணும். அப்போ குழந்தை நல்லாவே பண்ணுவாள். நல்லச்சோ அப்படின்னு நீங்களே சொல்லிக்கோங்கன்றா. இப்போ வந்து ஐப்ரோ வழக்கம் போல் ஓகேவா? வச்சாச்சு. கண்ணை முடிக்குமா? வேறு வழி இல்லை, போட்டு தான் ஆகணும். இது வந்து இது வந்து அலைஞ்சிரும் போட்டால், அதனால அலையாது தான் போடலாம். கண்ணு முடிக்கும்
ஐயோ,
லைட்டாக தான். இது உடனே ஆறிடும்.
அப்புறம் ஆறுலைன்னா டவலை வச்சுனா நினைக்கணும்.
ஆறிடும். இந்த ஐப்ரோ வந்து ஒரு லைன் வர மாதிரி இன்னொரு லைன் வராது. ஓகேவா? ஐலைனர் வச்சாச்சு. அடுத்து வந்து லிப்ஸ்டிக். அவங்களுக்கு வந்து இந்த பிங்க் கலர்னால் ரொம்ப பிடிக்கும். அந்த கலர்லேயே நம்ம போட்டுருவோம். இப்போ வந்து லிப்ஸ்டிக் போட்டுடலாம். ஓகேவா? லிப்ஸ்டிக் போட்டாச்சு.
அம்மா கண்ணு
அது ஆறிட்டு இருக்கும், நீ திறந்துரு. திற திற.
பயமா இருக்கு.
ஐயோ ரொம்ப பயப்படுறாளாச்சு.
அம்மா, நான் எதுக்கும் இப்படி தொடச்சுக்கோவேன்.
இல்லை இல்லை தொற. லைட்டாக வந்து பிங்க் கலர்லேயே அந்த ஐஷேடோ போட்டுடலாம்.
எதுக்கு அப்படியே தொட்டு பாரு.
இல்லைம்மா ஆறிடுச்சுமா, நீ மூடிடு. கண்ணை திறந்துரு. ஐஷேடோ வச்சோன்னே திறந்துரு.
ம்
போட்டுடலாம். அதே ஐஷேடோவை எடுத்து கன்னத்தில் பிங்கி பிங்கியாக இருக்கணும்ல, அதனால பிங்கி பிங்கியாக. ஓகே, இப்போ வந்து கம்பல் போடணும். அடுத்து வந்து பொட்டு வச்சிடலாம். இம்பார்ட்டன்ட் பொட்டு கொஞ்சம் பெருசாக, எப்பவுமே வழக்கமாக இல்லாத மாதிரி இருக்கிறத விட கொஞ்சம் பெருசாக வச்சுக்கேன். Wow, it's cute.
கட்டி
இதுக்கு வந்து ஒரு நெத்தி சுட்டி.
நெத்தி சுட்டி போனால் நான் இதோ இப்படி இதோ இப்படி சைடு வச்சுன்னா இப்படியே
இப்போ வந்து இதில் வந்து மாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் மாட்டியிருக்க மாட்டாங்க, இப்படி காதை சுற்றி மாட்டியிருப்பாங்க. லட்சுக்கு இப்போ அப்படி தான் மாட்ட போகிறோம்.
ரொம்ப பயமா இருக்கு.
இது கம்பலா?
இதோ இந்த கம்பளி தான் அம்மா, நீ பண்ண நீ குட்டியை போட்டிருக்கல, அந்த கம்மல் கொடுக்குறியா?
டான்ஸ் ஆடிட்டு அவுத்துற போகிற. இந்த கம்பலா?
நீ போட்டிருக்கியா அந்த கம்மல்?
இது கோல்டு கோல்டுறாங்க. இது பிடிச்சிக்கோ, கம்பளை பிடி, கம்பளை பிடி. வந்து இந்த ஹோல்ஸில் விட்டு போட போகிறோம். ஐயோ
ஐயோ, மத்தியானம் மத்தியானம் இப்போ கட்டியிருக்காங்க.
ஐயோ, இப்போ வந்து ஒட்டியானம் கட்ட போகிறோம். ஃபைனல் ஃபைனல் டச். இந்த ஒட்டியானம் பார்த்தீங்கன்னா ப்ளைனாக தான் வரும். இந்த டாலர் நான் ஜாயின் பண்ணுது,
என்ன டாலர்?
கீழே இருக்க டாலர்.
ஓகே.
இது வந்து இதுவும் ஒட்டியானம் தான் அவங்க போட்டிருக்கிறது. இது ஒட்டியானம், இது மட்டும் தான் நெக்லஸ், மற்றதெல்லாம் ஒட்டியானம் தான். ஓகே, இதுதான் ஃபைனல் லுக். இப்போ நெத்திச்சுட்டி மட்டும் பேலன்ஸ். ஓகேவா? ம் அப்படியே நெத்திச்சுட்டி மட்டும் வச்சு கிளிப்பு குத்திடலாமா? இப்போ வந்து கீழே போய் நம்ம பூ எடுத்துட்டு வரேன்.
ஃபைனல் டச் பூதான்ல.
ம்
ஃபைனல் டச் பூதான் சொல்லுவாங்க.
ஓகே, ஓவராலாக வந்து எல்லாமே பக்காவாக முடிஞ்சிருச்சு. ம் இப்போ வந்து அடுத்து நம்ம பூ வைக்க போகிறோம். பூ வச்சுட்டு அப்படியே ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சிட போகிறோம். ஓகேவா? இருங்க, போய் பூ எடுத்துகிட்டு வரேன். போய் பூ எடுத்துகிட்டு வா போ. சூப்பர். Okay, done. Sujan உன்னை குத்திட்டே.